வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வருகிறார். அவர் இமயமலையில் உள்ள பாபா கோவிலில் தரிசனம் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கலாச்சார கொண்டாட்டமான தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து கூற மனமில்லையா என்று தமிழக முதல்வருக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். எனக்கு சொந்தமாக மூளை இருக்கிறது, சிந்திக்கும் ஆற்றல் இருக்கிறது என கூட்டணி குறித்து நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார். பதவி என்பது தோளில் போட்ட துண்டு என்றார் அண்ணா. ஆனால் என்னை பொறுத்தவரையில் ஒரு கட்சி தான் என்று அதிமுகவிலிருந்து விலகுவதாக வெளியான தகவல் குறித்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதிலளித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் நான் கட்சியிலிருந்து விலகுவதாக திருமாவளவன் கூறினார். அது வதந்தி, நினைத்து கூட பார்க்க முடியாத இந்த செய்தியை பரப்பி வருகின்றனர். இந்த செய்திகளினால் யூடியூப் சேனல்களுக்கு வருமானம் கிடைத்தது மகிழ்ச்சி. எங்களின் குடும்பம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் திராவிட பாரம்பரியம் கொண்டது. தன்மானத்துடன் வளர்ந்த குடும்பம். பதவிக்காக யாருடைய வீட்டு வாசலிலும் நின்றதில்லை என ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அம்பேத்கர் பிறந்த நாளை ஒட்டி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தனக்கு மாணவர்கள் முன்னேற்றம் கண்கள் மாதிரி, பெண்கள் முன்னேற்றம் இதய துடிப்பு மாதிரி என்றார். பாமக நிறுவனர் ராமதாஸ் முடிவை விமர்சித்த திலகபாமா கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் கண்டித்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவை IT wing தயார் செய்வதற்காக ஆள் தேர்வு செய்யும் அறிவிப்பை அதிமுக வெளியிட்டுள்ளது. ரீல்ஸ், ஷார்ட்ஸ், ஸ்டேட்டஸ் போட தகுதியான நபர்களை அதிமுக தேடி வருகிறது. விஜயகாந்தை புகழ்ந்து பிரதமர் மோடி அளித்த பேட்டி ஒன்றை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் விஜயகாந்தை தமிழகத்தின் சிங்கம் என்று பிரதமர் அழைப்பார் என்று கூறியுள்ளார். தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பதோடு அவரது உடல்நல குறைபாடுகள் போது ஒரு சகோதரரை போல கவலைப்பட்டு அடிக்கடி தொடர்பு கொள்வார். அவர்களுடைய நட்பு பரஸ்பர மரியாதையிலும் அன்பிலும் கட்டப்பட்ட மிகவும் அரிதான ஒன்று என தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் அதிகாரத்திற்காக அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்தது. காங்கிரஸ் சொந்த நலனுக்காக வக்ஃபு விதிகளை மாற்றியது. வக்ஃபு பெயரில் லட்சக்கணக்கான ஹெக்டேர் நிலங்கள் உள்ளன. இந்த திருத்தப்பட்ட வக்ஃபு சட்டத்தின் மூலம் நிலங்கள் கொள்ளையடிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். பதினைந்து ஆண்டு பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்குவதை நிறுத்தும் திட்டம் இம்மாத இறுதியில் டில்லியில் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்போ பேச்சுவார்த்தைக்கு முன்போ உக்ரைன் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்குமாறு அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.